வணக்கம். இன்னும் இரண்டு மாதத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அண்ணன் சீமானை வந்து தேர்தலில் நான் போட்டியிட போகிறதில்ல, என்னை விட திறமையான தம்பி தங்கைகளை வந்து நிறுத்த போகிறேன், அதிகப்படியான வெற்றி வாய்ப்பை இந்த வாட்டி நாங்கள் பெறுவோம், இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வழிவகையாக அமையும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம், என்னோட பெயர் சங்கர் தயாள் சர்மா. நான் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். அண்ணன் சொன்ன மாதிரியே அண்ணனுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியில் ந நிறைய படித்த இளைஞர்கள், திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வந்து நாம் தமிழர் கட்சி தான் இப்போ இருக்குது. கள நிலவரம் அது நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் சென்னையில் இருந்த புயலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து களப்பணியில் முதலிடத்தில் இருக்கிறது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி தான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இல்லை அதுக்கடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதை நம்பலாம். ஏன்னா தன்னெழுச்சியாக வந்து இளைஞர்களாக இருக்கட்டும், முதியவர்களாக இருக்கட்டும், மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளில் உள்ள அனைத்து பெரியவர்களும் வந்து இணைகிறாங்க. ஸோ வந்து என்ன என்னோட கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பும் இருக்குது. அதே சமயம் வாக்கு சதவீதமும் இருபது அல்லது இருபதுக்கு மேலே வந்து வாக்கு சதவீதம் உயரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
ஆனால் நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் கிஷோரும் அதிமுக வந்து சுனிலும் வந்து வேலை பார்த்தாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய அணுகுமுறை இந்த வாட்டி எப்படி இருக்கும்? யாரும் அதேமாரி அவங்க அவங்கள மாரி நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வச்சு வேலை பார்ப்பீங்களா, இல்லை அண்ணனுடைய செயல்பாடு தான் முழுமையாக இருக்குமா? அவங்களுடைய அறிவுரை கேட்டு தான் தம்பிகள் செயல்படுவாங்களா?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக இருக்கட்டும், இருக்கிற இளைஞர்களே வந்து தெளிந்த கொள்கையோடு தான் இருக்காங்க. அதாவது திராவிட கட்சிகளை போன்ற திமுக போன்றோ அல்லது அதிமுக போன்றோ பிறருடைய கடன் வாங்கி ஒரு கொள்கையை பரப்பணும் அப்படிங்கல, ஒவ்வொருத்தரும் வந்து எங் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு தெளிந்த அரசியலோடு ஒரு அல அரசியல் புரிதல் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை பர கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதனால் அண்ணன் என்ன முடிவெடுக்கிறாரோ அந்த முடிவே வந்து சிறந்த முடிவாக இருக்கும். அந்த முடிவை ஏற்றுக்கிட்டு நாம் தமிழரில் உள்ள அனைத்து பொறுப்பு உறுப்பினர்களும் வந்து கலந்துவாங்க.
இப்போ அரசியல் திறனாய்வாளர்களாக இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி ஐயாவாக இருக்கட்டும், அவங்க வந்து ரவீந்திரன் துரைசாமி ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீமான் வந்து இந்த வாட்டி எடப்பாடியை மிஞ்சி போயிடுவார், இரண்டாவது இடத்துக்கு போகாது, வெற்றி வாய்ப்பை கூட தொடர்ற அளவுக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பத்திரிகையாளர் மணி வந்து சீமானால வந்து ஓட்டு பர்சன்டேஜ் அதிகரிக்க முடியுமே தவிர எந்த காலத்திலும் அவரால் வெற்றி பெற முடியாது, அவர் என்னைக்கு கூட்டணிக்குள்ளே போகிறாரோ அன்னைக்கு தான் அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. யார் சொல்கிறது உண்மைன்னு மக்கள் நினைப்பாங்க?
இல்லை, இங்கே நாம் தமிழர் கட்சி வந்து பிரசவித்ததே வந்து ஒரு மாற்று அரசியல் புரட்சி இந்த மண்ணில் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உருவாக்கப்பட்டதே நாம் தமிழர் கட்சி. அதனால் வந்து எவ்விதத்திலும் வந்து திராவிட கட்சிகளோடதோ தேசிய கட்சிகளோட கூட்டு இல்லை அப்படிங்கிறத அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்று வரை அது வந்து கொள்கை முடிவாகவே எடுத்திருக்காரு. அதனால் எந்த காலத்திலையும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டணிக்கு செல்லாது. அப்புறம் வந்து நீங்கள் கேட்டீங்க அந்த பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ரவீந்திரசாமி ரவீந்திரன் துரைசாமி ஐயா சொன்னதில் நான் உடன்படுறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டே தான் இருக்குது. அதனால் வாக்கு சதவீதமும் உயரும், வெற்றி வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
மணி ஐயா சொன்ன மாதிரி சரிவாக நான் எதிர் சரிவாக நாம் தமிழர் கட்சிக்கு சரிவு வரும் அப்படிங்கிறத நான் நினைக்கல. ஏன்னா மென்மேலும் அது வளர்ச்சியை நோக்கி தான் அந்த கட்சி போயிட்டுருக்கு. ஏன்னா நிறைய இளைஞர்கள், முதியவர்கள் எல்லாருமே வந்து இனிமேலும் இந்த திராவிட கட்சிகள் வேண்டாம், இவ்வளோ ஆண்டுகள் நம்ம அவங்களுக்கு வாக்களிச்சிட்டோம், புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எல்லாருமே வர்றாங்க. அதனால் வந்து இனி வரும் காலங்கள், எதிர்காலம் வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியே தவிர வீழ்ச்சி வந்து எக்காரணமும் கிடையாது. ஸோ வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குது. மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் புரிதலோட இன்னும் கொஞ்சம் வாக்களிக்க தொடங்கிட்டாங்க. மீதமுள்ள மக்களும் வந்து தொடங்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்காலத்தில் நல்லா வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத நான் நம்புகிறேன்.
அண்ணன் சீமான்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்டு கேட்கும்போது அண்ணன் சொல்லியிருக்காங்க, திராவிட கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வந்து பலாயிர கட்ச பலாயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி தேர்தலை எதிர்கொள்வாங்க. எங்கள்கிட்ட கொள்கை இருக்குது, அதை வந்து மக்கள்கிட்ட விதைச்சு நாங்கள் அதை வந்து வாக்கா அறுவடை பெற்று வெற்றியை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது எந்த அளவுக்கு சாத்தியம்? பணம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா?
பணம் இல்லாமல் அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிறது, செய்ய முடியாது, செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பணமும் ஒரு மூலக்காரணி தான். இருந்தாலும் வந்து பணத்தை கொடுத்து வாக்கு வாங்குவதுங்கிறது ஒரு அரசியல் ஜனநாயகத்துக்கு புறம்பானது. ஸோ அதனால தான் அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி என்ற என்றைக்குமே கடந்த காலங்களிலும் சரி, சந்தித்த தேர்தலும் சரி, இனி வரும் காலங்களிலும் சரி, வாக்குக்கு பணம் கொடுக்காது. ஸோ ஆனால் வந்து அவங்க எல்லாம் பணத்தை கொட்டி தான் வாக்கை பறிக்கிறாங்க. ஆனால் வந்து எங்கள்கிட்ட வந்து நான் அண்ணன் அண்ணனுடைய சிந்தனைகள் இருக்குது, கொள்கைகள் இருக்குது. அந்த கொள்கைகளை பரப்பி அந்த அறிவு சார்ந்த கொள்கைகளை கொட்டி வந்து நாங்கள் வாக்குகளை சேகரிப்போம். நாம் தமிழர் கட்சியில் உள்ள தம்பி தங்கைகளாக பா இருக்கட்டும், இல்லை வேற யா பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து ஒரு பெரிய பின்புலத்துலேருந்து, அரசியல் பின்புலத்திலேருந்து வந்தவங்க கிடையாது. எல்லாமே வந்து நடுத்தர, ஏழை, விவசாய குடும்பத்திலேருந்து வர்றவங்க தான் பொறுப்புலையும் இருக்காங்க, களப்பணியாளராகவும் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து தன்னோட குடும்பத்தையும் சா பார்த்துக்கணும், அதே நேரம் அரசியல் கட்சிக்கும் வந்து களப்பணி செய்யணும். அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட வருமானத்தை பாதி எடுத்து தான் அந்த இனமானத்தை காக்கணும் அப்படின்னு வந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் உழைப்பாளி தான். ஸோ அவங்களோட உடல் உழைப்பையும் பொருளாதார பொருளாதாரத்தையும் கட்சிக்கு தானாக முன் முன் வந்து தான் வந்து கொடுத்து வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, பணத்தினால பிரச்சனை வந்தாலும் சரி, நாங்கள் வந்து மக்களிடம் ஓட்டுக்காக கையேந்துறோம். அதே மாதிரி மக்களிடம் பொருளாதாரத்தை கையேந்தி திரும்ப அந்த மக்களுக்காகவே அந்த சேவை செய்வோம். ஒருபோதும் வந்து கூட்டணிக்கோ அல்லது மக்களுடைய வாக்கை வந்து காசு கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போக மாட்டோம். அப்படி போகிறது சரியான ஒரு அரசியலாகவும் இருக்காது அப்படின்னு நான் கருதுறேன்.
ஆனால் இப்போ திமுகவும் அதிமுகவும் வந்து நேர்காணல் வச்சு வேட்பாளர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் எத்தனை கோடி வந்து த செலவு செய்வீங்கிற ஒரு பணத்தை அடிப்படையாக வச்சு தான் அவங்க வந்து வேட்பாளர் எத்தனை முறை தேர்தலை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த வாட்டி சீமான் அவர்களும் வந்து வேட்பாளர் வந்து நேர்காணல் வச்சு தான் தேர்ந்தெடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மாற்றா சீமான் அண்ணன் எந்த மாதிரி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே அண்ணன் வந்து மாற்று தான், அவரோட சிந்தனையும் மாற்று தான், அரசியலும் மாற்று தான், அதில் மாற்றுக்கிறது யாருக்கும் இல்லை. இப்போ நீங்கள் திராவிட கட்சிகளோட வேட்பாளர் தேர்வை பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே தெரியும் அவங்க எந்த சமுதாயத்துலேருந்து வர்றாங்க, அவருடைய வாக்கு பின்புலம் எவ்வளோ இருக்குது, அவங்க வந்து ஒரு தொகுதியாக ஒரு தொகுதியில் நிற்கிறாங்களா அல்ல ஒரு ஒன்றியத்தில் நிற்கிறாங்களா, ஒரு மாவட்ட கவுன்சிலரோ ஒன்றிய கவுன்சிலரோ, நீ எவ்வளோ செலவு செய்வ, யார் பணம் வந்து எல்லார்ட்டையும் விண்ணப்பம் வாங்குவாங்க, யார் அதிகப்படியான பணத்தை செலவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முன்னுரிமை கொடுத்து பண்ணுவாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியில் அப்படி கிடையாது. எல்லாருமே வேட்பாளராக இருக்கட்டும் சரி, களப்பணியாளர் யாராக இருக்கட்டும், எல்லாருமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து கூலி தொழிலாக தான் இருப்பாங்க. ஸோ யார் களப்பணியில் முன்னாடி இருக்காங்களோ அவங்கள முதலாக வந்து அண்ணன் தேர்வு செய்வார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா களப்பணிக்கு முன்னுரிமை கொடுப்பாரு. அதுதான் நான் நினைக்கிறேன்.
இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலையும் பாதிக்கு பாதி சம உரிமை கொடுப்பேன் பெண்களுக்கு, இருபது பெண்கள் இருபது ஆண்களை வந்து தேர்தலில் நிற்க வைப்பேன்னு சொல்கிறாங்களே, தொடர்ச்சியாக வந்து திராவிட கட்சிகள் சொன்ன சமூக நீதி அவங்க பரப்பாமல் இருந்தால் கூட சீமானண்ண கையில் எடுத்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு வராங்களே, இது ஏன் ஓட்டாக வந்து கன்வெர்ட் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ எப்பொழுதுமே அண்ணா போன முறை அறிவித்த மாதிரியே பெண்களுக்கு இருபது சதவீதம் அப்படிங்கிறத அவர் கொடுத்துருக்காரு. போன நாடாளுமன்ற தேர்தலும் சரி இருபது ஆண்கள் இருபது பெண்கள் கொடுத்து நிற்க வச்சார். இந்த முறையும் கூட வேட்பாளர் கூட அறிவிச்சிருக்காரு. திருநெல்வேலி தென் திருநெல்வேலி தென்காசி அந்த பாராளுமன்ற தொகுதியில் அக்கா சத்யாவை கூட வேட்பாளராக உறுதி செஞ்சு இந்த நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த முறையும் அதேமாரி பெண்களுக்கான அந்த முன்னுரிமையை அண்ணன் கொடுப்பாரு கண்டிப்பாக. வந்து ஏன் வாக்கா மாற மாட்டுதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அந்த அரசியல் புரிதல் இன்னும் வரலை. ஸோ அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் அந்த அரசியல் தெளிவடைஞ்சு வெளியில் வந்துட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் வருங்காலங்களில் இந்த திராவிட கட்சிகளால் நம்ம எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கோம், அந்த தேசிய கட்சினால நமக்கு எந்த பலனும் இல்லை அப்படிங்கிற உணர்ற பெண்கள் மகளிர் எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் கண்டிப்பாக வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பெண்கள்கிட்ட இருந்தும் நமக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நம்ம எல்லாருமே நம்புவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து அண்ணன் திருமாவளவன் தலைமையில் வந்து வெல்லும் சனநாயக மாநாடுன்னு ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா தலைவர்களும் அதில் கலந்துக்கிட்டு இருக்காங்கண்ணே. இது வந்து தேர்தலில் வந்து பிரதிபலிக்கிறதா நினைப்பி நினைக்கிறீங்களா? பிரதிபலிக்குமா? அந்த அதில் கூடுன கூட்டம் வந்து வாக்கா மாறுமா?
எல்லாமே வாக்கா மாறும் அப்படிங்கிறத நான் கருத்தில் எடுத்துக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் தொல் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் சமயங்களில் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துவது வழக்கம் தான். எனக்கு தெரிந்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துவார் வழக்கமாக. ஸோ அந்த பெரும் கூட்டங்கிறது அவருடைய தனிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினோட கூட்டம் மட்டும் அல்ல. ஸோ திராவிட கட்சியிலேருந்தும் வந்திருக்காங்க, அவருடைய கட்சியிலேருந்தும் வந்திருக்காங்க, தேசிய கட்சியிலேருந்தும் நம்ம கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்தும் கூட வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்த கூட்டம் தான் இது. வழக்கமாக வந்து தேர்தலுக்கான அந்த சீட்டை நிர்ணயிக்கக்கூடிய அந்த இரண்டு அல்லது மூன்று சீட்டை நிர்ணயிக்கிறதுக்கான அண்ணன் வந்து அவரோட பலத்தை காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ அந்த ஓட்டு நமக்கான ஓட்டு, நாம் தமிழர் கட்சிக்கான ஓட்டு, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்கான ஓட்டு வந்து என்றைக்குமே யாராலும் வந்து வந்து அதை பிரிக்க முடியாது. ஏன்னா ஒருவன் வந்து நாம் தமிழர் கட்சியை நம்பி வர்றான் அப்படின்னா அவன் கொள்கை சார்ந்து தான் வருவான். கண்டிப்பாக அவனோட ஓட்டு வந்து ஒரு தடவை வந்துட்டானா அந்த ஓட்டு வந்து வேற திராவிட கட்சிகளுக்கோ தேசிய கட்சிகளுக்கோ போகாது கண்டிப்பாக. ஸோ கட்சியை விட்டு அவன் உறுப்பினராக இல்லாமல் இருந்தாலும் நமக்கு வந்து வாக்கு செலுத்திக்கிட்டே தான் இருப்பான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சித்தாந்தம், இந்த மண்ணு சார்ந்த சித்தாந்தம், தமிழ் தேசியத்தை சார்ந்த சித்தாந்தம். அதனால வந்து நம்மளோட நமக்கு வரக்கூடிய வாக்கு வந்து வராது. இன்னும் சொல்கிறாங்க விஜய், நடிகர் விஜய் அரசியல் வந்தால் நம்மளோட வாக்கு பிரியும்னு சொல்கிறாங்க. என்னோட கருத்துப்படி சத்தியமாக சொல்கிறேன், அவரோட வளர்ச்சிங்கிறது நம்மளை என்றைக்குமே பாதிக்காது. நம்மளோட கொள்கையையும் நம்மளோட கணப்பு கலப்பனையும் நம்ம சிறப்பாக நேராக செஞ்சுட்டு போனோம்னா நம்ம வாக்கை வந்து விஜயோட விஜயோட வாக்கு வந்து நம்மளை வந்து பாதிக்காது, நம்ம வாக்கும் பிரியாதுங்கிறது என்னோட கருத்து.
ஏன்னா இப்போ தேர்தல் அறிவிச்சிட்டாலேன்னு கூட்டணி கட்சிகள் இருக்காங்கல்ல, விசிகா, வலதுசாரி, இடதுசாரி, இது மாதிரி கட்சிகள் வந்து திமுக அதிமுக போய் எனக்கு இத்தனை சீட்டு கொடு, இத்தனை கோடி கொடுன்னு போய் நிற்கிறாங்களே. ஆனால் சீமான் வந்து தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தனிச்சு தான் போட்டின்னு சொல்கிறாங்களே. தொடர்ச்சி எத்தனை தேர்தல் வந்து சீமான் தனிச்சு நிற்க முடியும்? அவர் சார்ந்திருக்கிற தம்பிகள் வந்து மனசோர்வு அடைஞ்சு விலகி போயிடுவாங்க. புதுசாக வர இணைங்கிறதா சீமான்ட்ட போயிட்டு இருக்கிறதா சொல்ல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
நான் என்ன நினைக்கிறேன்னா, தனிச்சையே நின்றுக்கிட்டு இருக்காரு, நமக்கு இன்னும் ஒரு வெற்றி வாய்ப்பு கூட வரல அப்படிங்கிறது எல்லாரும் பொதுவான ஒரு கேள்வி இருக்குது. உங்களோட மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து தனிச்சு நிற்கிறதுனால தான் இன்னமும் இளைஞர்களும் இளைஞர்களும் வந்து நம்ம கட்சியில் அதிகமாக சேர்றாங்க. அவரோட பலம் என்னன்னு கேட்டாங்கன்னா கேட்டால் நான் சொல்லுவேன், அவர் தனித்து களமாடுறாரு, அதான் அவரோட பலம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் அவரோட பலம். அதனால வந்து ஒருவேளை அண்ணன் வந்து எதிர்காலத்தில் ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சினாலேயோ இல்லை அரசியல் சாணக்கியத்தினாலோ ஒரு கூட்டணிக்கு போறாருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து விஜயகாந்த் போலவோ அல்லது மதிமுக போலவோ சரிவை தான் சந்திப்பாரே ஒழிஞ்சு வளர்ச்சிக்கு போக முடியாது. ஸோ அதனால அண்ணன் வந்து கூட்டணிக்கு போகிறது போக மாட்டார். ஸோ இது வரைக்கும் போகலை. ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே போக மாட்டேங்கிறத கடந்த எல்லா தேர்தலையுமே முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. எல்லாருக்கும் முன்னாடியே வேட்பாளர் அறிவிச்சிருவாரு, எல்லாருக்கும் முன்னாடியே கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாகவே செய்தியாளர் சந்திப்பிலும் அறிவிச்சிருவாரு. ஸோ அதனால் அதனால் என்னை பொறுத்தளவு இனி இத்தனை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்து இருபத்தி நாலு வரைக்கும் வந்துட்டோம். இதற்கு பிறகு அண்ணன் கூட்டணி அப்படின்னு போனார்னா அது வந்து ஒரு வீழ்ச்சியாக இருக்குங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆனால் வந்து அண்ணன் தனியாக நிற்கிறாரு அப்படிங்கிறது அண்ணனோட பலம். அதை நம்பி தான் எல்லாருமே வராங்க. பரவாயில்ல, இவருக்கு வந்து தோல்விகள் கிடைச்சாலும் அதோட திரும்ப மக்களை சந்திக்கிறாரு, தோல்வியோட தோல்வியோட மக்களை போய் சந்திக்கிறாரு, எல்லா தேர்தலையும் சந்திக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பலம் தான் அண்ணனுக்கு இருக்குது. ஸோ அதனால வந்து அண்ணன் இப்பயும் சரி எப்பவும் சரி தனிச்சு தான் போட்டியிடுவார். அப்படி போட்டியிடுறதான் அவருக்கு அழகும் கூட சிறப்பும் கூட.
கடந்த தேர்தலில் காட்டிலும் இப்போ குக்கிராமங்கள் தோறும் வந்து புலிக்கொடி பறக்குது, அங்கங்கே கிளை கட்டமைப்புகளை வந்து பொறுப்பாளர் உருவாக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு சீட்டுகளை பெற்று தரும், ஓட் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
உறுதியாக வந்து வாக்கு சதவீதம் உயரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் கண்கூடாக பார்க்குறேன். இப்போ வந்து எல்லா கிளைகளும் வந்து கட்டமைக்கப்பட்டு வருது. முன்பை விட கொஞ்சம் நல்லா வேகமாகவே இருக்காங்க. எல்லா சட்டமன்ற தொகுதி, எல்லா பாராளுமன்ற தொகுதியிலையும் வந்து கிளை கட்டமைப்பு ரொம்ப வீரியமாக போயிட்டுருக்கு. அதனால வாக்கு சதவீதம் உயரும், வெற்றியும் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் இருக்கிறத நான் உணர்றேன். ஏன்னா களத்தில் போகும் பொழுது அவங்களாகவே தானாகவே வந்து இணைகிறது, எழுபது வயசு எண்பது வயசு உடைய திராவிட கட்சியை சேர்ந்தவங்களாம் நம்மள்ட்ட தானாக வந்து இணைகிறது எல்லாத்தையுமே நான் பார்க்குறேன். ஸோ அதனால் நம்ம இன்னமும் கூட போன முறையை விட இந்த முறை அதிகமாக நல்லா திட்டமிட்டு நிறைய களப்பணி செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயம் வாக்கு சதவீதமும் உயரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
களப்போராளிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் களமாட போற களப்போராளிகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்னவா இருக்கும்?
என்னுடைய அறிவுரை என்னென்னா, எப்பொழுதும் போல் நீங்கள் அந்த திராவிட கட்சிகளிடமிருந்தோ அல்லது தேசிய கட்சிகளிடம் இருந்தோ ஒரு வரக்கூடிய அந்த பொய்யான அவதூறுகள்லாம் புறந்தள்ளி விட்டு, அண்ணன் சொல்கிற மாதிரி தான், உன் மீது விழக்கூடிய விமர்சன கற்களை வந்து நீ புறந்தள்ளிடு, அது வந்து உனக்கு ஒரு ஆயுதமாக எடுத்து போராடு அப்படின்னு சொல்லுவார் அண்ணன். அதே மாதிரி தான் வந்து என்னன்னு சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளோ அவதூறுகள் வந்தாலும் எப்பொழுதும் மாதிரி நாம் தமிழர் கட்சியில் உள்ள அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாருமே சிறப்பாக களப்பணி செய்வாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். செய்யணும். அப்படி செஞ்சாதான் நம்ம வெற்றியை வந்து நிர்ணயிக்க முடியும். ஏன்னா இங்கே திராவிடங்கிற ஒரு பெரிய ஆலமரத்தை சாய்க்கணும்னா நம்ம வந்து பணம் கொடுத்து நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கான பணம் கிடையாது. நம்ம பணம் கொடுத்து வெற்றி பெறக்கூடாது. ஸோ அதை நம்ம செய்ய மாட்டோம். அப்போ நமக்கான ஒரே வெற்றிக்கான ஒரே வழி நம்மள்கிட்ட இருக்கிறது களப்பணி, நம்மளோட கொள்கையும் தான். ஸோ நம்ம ஒவ்வொரு கிளையாகவும் ஒவ்வொரு ஊராகவும் ஒவ்வொரு ஊராட்சியும் சேர்ந்து நம்மளோட கொள்கைகளையும் கிளை கட்டமைப்பும் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறலாம். ஸோ அதை ஒவ்வொரு களப்பணியாளரும் செய்வாங்க, நானும் செய்வேன். நானும் ஒரு களப்பணியாளருங்கிற முறையில் எல்லா களப்பணியாரும் செய்வாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நானும் களப்பணியில் இறங்கி நம்ம அண்ணனோட வெற்றிக்காண்டி நான் பக்கபலமாக இருப்பேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். நான் தெரிவிச்சுக்கிறேன் அந்த தருணத்தில்.
நன்றி.
ஆ நன்றி.